Good bad ugly, good bad good bad ugly, bad good bad good ugly, ugly ugly good bad, ultimate star. அஜித்னு பேரு, அஜித்னு சொன்னா அதிருது பாரு. அஜித்துக்கு இருக்கு தனி வரலாறு, ஸ்டைலிஷான face, salt and pepper look, ரேசிங்கில மன்ன எங்களோட அண்ணன், ரேசிங்கில மன்ன மன்ன எங்களோட அண்ணன் அண்ணன்.
அஜித் வந்து பாத்தீங்கன்னா விண்டேஜ் லுக்ல வராரு. சோ அது வந்து ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கும் பாக்குறதுக்குள்ள.
அது இப்பதான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். இது வரைக்கும் வந்ததில்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கேன்.
அஜித்
அந்த அஜித்தோட தலை ரசிகன்னா ஃபர்ஸ்ட் டைமா வந்தது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அசிந்த்
தலை படம் பார்க்கணும் ரொம்ப ஆசை தம்பிக்கு. அடுத்த தலைமுறையை உருவாக்குறோம் நாங்க.
தலை விடாமுயற்சிக்கு அப்புறம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணோம் நாங்க அந்த படத்துக்காக. ஈகிலியா ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து இப்பதான் நாங்க ஒரு தரிசனத்துக்காக வெயிட் பண்றோம். கொடுத்த உடனே உள்ள போய் அலப்புற மட்டும் தான் பண்ண போறோம். நாங்க ஃபுல்லாவே முடிவு பண்ணிட்டோம். தலைக்காக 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 உயிர் கொடுத்துருக்கிறோம். இப்ப வந்து வேற மாதிரி பண்றாரு எங்க தலை. எங்களுக்காகவே ஃபுல் சம்பவம் பண்ணிருக்காரு. அந்த சம்பவத்தை நாங்க பார்த்துட்டு பிளாஸ்ட் பண்ண போறோம். தியேட்டரே ஒரு மாதிரி பண்ண போறோம். வெயிட்டிங்ல இருக்கோம் நாங்களே. சரி தலை.
இல்ல இப்ப தலையை பார்த்தாலே போதும், இதுக்கு மேல வேணும் சார்? நாங்க இன்னும் அதனா பார்க்கலாம். நம்ம எதுக்கு இப்ப காசு கொடுத்து வரோம்? எல்லாம் நம்ம பார்த்தா போதும். அடுத்தவங்க சொல்லி இல்ல, நம்மளுக்கு என்னவோ அதுதான் வேணும். ஓகேவா? விஜய் ரசிகர் சொல்லுவான் அது இதுன்னு, அதை கேட்கறதுக்கா நம்ம வரோம் சொல்லி. நம்மளே தலை இப்படி பண்ணாலும் இவ்வளவு பெருசு பண்ணதுதான். ஓகேவா? போயிட்டு வரோம். போயிட்டு வந்து
பேட்டி குத்து போர் ஆயிடுச்சு நம்மளுக்கு. எப்பயுமே போட்டி தான். அவரே இல்லாத போது நம்ம எதுக்கு எப்பயுமே தள்ள தள்ள தான். தள்ளவே வேணாம் சொல்லிட்டாரு. தலை என்ன வா இறங்கு வா சின்ன போட்டு யாரு போதும், இதே போதும்.
தலைக்காக ஒரு சாங் நானே ரெடி பண்ணியிருக்கேன் நம்மளோட ஸ்டைல்ல, அதை பாடிடலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே தலை தரிசனம், எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. படம் பெரிய பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன் தலைக்காக, அதை பாடிடலாம். Good bad ugly, good bad good bad ugly, bad good bad good ugly, ugly ugly good bad, ultimate star. அஜித்னு பேரு, அஜித்னு சொன்னா அதிருது பாரு. அஜித்துக்கு இருக்கு தனி வரலாறு, ஸ்டைலிஷான face, salt and pepper look, ரேசிங்கில மன்ன எங்களோட அண்ணன், ரேசிங்கில மன்ன மன்ன எங்களோட அண்ணன் அண்ணன். குட் பேட் அக்லி பயங்கரமான ட்ரீட், எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you. Thiru singer star Thiruvengadam Thirush.
நிறைய ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. தீனா பில்லா, ஒரு விண்டேஜ் தலை பேக், அப்புறம் வரலாறு சொல்லியிருக்காங்க. சொல்லவே தேவையில்ல, ஃபேன் பாய் சம்பவமா இருக்கும். ஜிவி பிரகாஷ் தீம் மியூசிக்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்காரு. பயங்கர ரெக்கார்ட் அடிக்குன்னு நினைக்கிறேன். விடாமுயற்சியோட சாரி மங்காத்தாவோட 3 மடங்கு பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். Advance happy birthday Thala. Thank you.